வணக்கம் ஐயா.
உங்களை பற்றி அறிமுகம்.
ஐயா, நாம் வந்து சென்னையில் குன்றத்தூர்லேருந்து பேசுகிறோம் ஐயா. நாம் ஒரு ஆன்மீக ரீதியாக jothidam, கைரேகை, வாஸ்து, நாடி பிரசன்னம், எப்படி ஒரு நாடியை பார்த்து ஒருவருடைய பிரச்சனையை நம்மளால தீர்க்க முடியும். அதுக்கு தான் நாம் வந்து பயிற்சி முப்பது ஆண்டு காலம் நான் பயிற்சி எடுத்திருக்கேன்.
உங்க பேர்
என்னுடைய பேர் சேகர் ஐயா.
சொல்லுங்க.
என்னுடைய பேர் சேகர். நான் குன்றத்தூர்லேருந்து பேசுகிறேன். சென்னை குன்றத்தூர்லேருந்து பேசுகிறேன். நாம் முப்பது ஆண்டு காலமாக இந்த பயிற்சி எடுத்திருக்கேன். இது நாடி பார்த்து jothidam, கைரேகை, பஞ்சாங்கத்தோட நம்ம எல்லா விஷயங்களும் பொருத்தம் பார்த்து எல்லாமே கொடுப்போம். ஒரு கோமாவிலே இருந்தாலும் அவங்களை வெளியெடுக்கிறது என்னுடைய வேலை. அதே போல பில்லி சூனியத்தால செய்வனையால பாதி பாதித்திருந்தாலும் அவர்களையும் நாம தெய்வீக மூலிகையால நாம சரி பண்றோம். அது ஒரு முப்பது நாள்லே அவங்களுக்கு சரியாகிடும். இது ஆயிரக்கணக்கானவர்கள் செய்திருக்கோம். இது ஓமத்து மூலியமாகவும் நம்ம பண்ணியிருக்கோம். மை வித்தைகள் மூலியமாகவும் வசிய ஆண் பெண், அதாவது கணவன் மனைவியுடைய வசியத்துக்கு வசியத்துக்கும் நாம வசிய மையம் தயார் செய்கிறோம். ஒரு ஒரு புதையல் வீட்டில் இருந்தாலும் அதையும் எடுக்கிறதுக்கு வேண்டிய அத்தனை த தந்திரங்களும் யாகங்களும் இப்படி தந்திர வித்தைகளை நாம செய்கிறோம். மை வித்தைகள், தகடுகள், எந்திரம், தந்திரம் அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் இருக்கு. நாம் அதையும் நாம செய்கிறோம். நாம தாயத்து மூலியமாகவும் அதுவும் தெய்வீக மூலிகையால அந்த தாயத்தால நாம ஒரு பெண் கணவன் மனைவி வீட்டில் சண்டை போட்டு பெண் பிரிந்திருந்தாலும் அந்த பெண்ணை வர வைக்க முடியும். தாயத்து மூலியமா வர வைக்கலாம். மை வித்தை மூலியமாகவும் வர வைக்கலாம். எந்திரம் மூலியமாகவும் வர வைக்கலாம். ஓமத்து மூலியமாகவும் வர வைக்கலாம். எல்லா ஜால வித்தையும் செய்ய முடியும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம எப்படியாப்பட்ட தீய சக்தியால மாட்டியிருந்தாலும் அதை உடனே வெளியெடுக்கிறது நம் முடியும். கை கால் செயலிழந்து போய், அதாவது முடக்குவாதத்தால இருந்தாலும் அதையும் நாம் செய்கிறோம். ஆண்மை சம்பந்தமாக நிறைய பேர் என்னுடைய ஆண்மையால செயல் செயலிழந்து போச்சு, அவர்களுக்கும் என்னுடைய மனைவியை நான் அதாவது வந்து திருப்திப்படுத்த முடியல, அந்த மாதிரி விஷயத்துக்கும் நாம மூலிகையால தான் கொடுக்குறோம். வேற எதுவும் எந்த விதமான இதெல்லாம் மூலிகை முழுக்க முழுக்க மூலிகை தான். அவங்க வாழ்க்கையில வெற்றி பெறுறாங்க. சொல்லுங்க.
தாயத்தை பற்றி
இந்த தாயத்து தெய்வீக மூலிகை தான் எல்லாமே. அதாவது மூலிகை என்ற கூடிய லட்சக்கணக்கான மூலிகை இருக்கு. அந்தந்த விஷயத்துக்கு தகுந்தா மாதிரிதான் நாம, அதாவது பண வசியத்துக்கு அதுக்கு தகுந்த தாயத்து, இல்லை ஒரு பெண் வசியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வாய் தாயத்து. அதே போல மூலிகைகளும் லட்சக்கணக்கான இன்னும் கோடிக்கணக்கான மூலிகை கூட சொல்லலாம். அந்த மூலிகைகளுக்கு உயிர் ஊட்டி அதை நாம கொண்டு வந்து அதோட பல விதமான வாசனை திரவியங்களை சேர்த்து நாம தாயத்தாக அணிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது நூறு சதவீதம் உண்மை, வேற எந்த சந்தேகமும் வேண்டாம்.
இந்த தாயத்தை தவிர்த்து வேற என்னெல்லாம் பண்றீங்க? வேற எதெல்லாம் வச்சு பண்றீங்க?
நாம ஒரு ஓம, அதாவது ஒரு வீட்டுல வந்து ஒரு ஓமம், இந்த ஓமத்து ஓமம்னா கூட ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி ஓமம் பண்றோம். அதே மாதிரி வந்து ஒரு வீட்டில் கிரகப்பிரவேசம் பால் காசு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு ஓமம், அந்த ஓமத்துல அவங்க கணவன் மனைவி சுபிக்ஷமாக வாழறதுக்கு தான் அந்த ஓம ஓமமே அதுதான். அதனால அந்த மாதிரி ஓமங்களாம் சிறப்பா பண்ணி கொடுக்குறோம்.
இந்த மையை வச்சு ஏதோ பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க, அது என்ன மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவாங்க?
ம் ம் My my வித்தைகள் வந்து எல்லாமே முழுக்க முழுக்க மூலிகை வசியத்தன்மை தான். பண வசியம். நான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், அந்த மாதிரி அவங்க பணம் கொடுக்குறாப்படி எனக்கு வேலை கிடைக்கல, வேலையில எனக்கு வந்து என்னோட ஓனர் என்னை ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாரு, அப்ப அந்த my my வித்தை மூலியமா நம்ம நெத்தியில நம்ம திலகமா இட்டுக்கிட்டு போனா நமக்கு சாதகமா இருக்கும்.
அது வந்து நாம வச்சுக்கணும்.
நீங்க ஆமா, யாரு பாதிக்கப்பட்டா அவங்க தான் வச்சுக்கணும்.
இப்ப அதை வச்சு ஏதோ வசியம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ணும்போது இப்போ நமக்கு ஆகாதவங்க இல்லை நமக்கு எதிராக வேலை செய்யறவங்க
ம் எதிரியா எதிரியா இருந்தா கூட நமக்கு வந்து சாந்தமாகும்.
அப்படிங்களா? இது வந்து அவங்களுக்கு தடவணும் அப்படின்னு.
எது எதுவும் தடவை தேவையில்ல, நம்ம வச்சுக்கிட்டு போனாலே போதும், அவங்க நமக்கு வந்து ஸ்தம்பனமா, அதாவது அமைதி ஆயிடுவாங்க.
ஆ. ம்.
அவங்க கிட்ட போய் கத்த வேண்டியதே இல்லை, ஸ்தம்பனம் ஆயிடுவாங்க.
ம்.
எப்ப பார்த்தாலும் என்ன பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா தொல்லை கொடுக்குறான், அந்த மாதிரி விஷயத்துக்கும் வச்சுக்கிட்டு போனா நம்மளை கண்டாலுமே அமைதி ஆயிடும்.
ம். அந்த மையை காட்டுறது.
ம் காட்டலாம். இது ஒவ்வொரு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி, இந்த மை எல்லாத்துக்கும் கிடையாது, ஒவ்வொரு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நாங்க அந்த மையை அரைத்து தான் கொடுப்போம். இதுவே எல்லாத்துக்கும் கிடையாது, அவங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மையை கொடுப்போம். ஒவ்வொரு மூலைக்கும் பண்ணி.
இதை தவிர்த்து ஜாதகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
ஆஹ் ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு இந்த பெண் கட்டி வச்சா வாழும் வாழாது, அதையும் நாங்க ஜாதகத்தால பார்த்து பொருத்தம் பார்த்து அந்த பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் பொருத்தம் இருக்கா, அதே மாதிரி அவங்களோட கை ரேகையை வைத்து முடிவு பண்ணுவோம். இவன் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைவான், இல்லை அதுக்கு முன்னேற்றம் அப்படி அந்த தடையா இருந்தா தடைக்கு என்ன பண்ணா முடியும். அதே போல நாங்க வந்து ஒரு மூலிகையால நாம அவங்க முகத்துல அடிச்சு, அதாவது வந்து சோர்வை, ஒரு மூதேவின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மூதேவியை கூட நாம வந்து வெளியே எடுத்துடுறோம். வெளியே எடுத்து அவங்கள நல்லா பிரகாசமா இருக்கிற அப்படி.
ஆ சரி.
இது வந்து ஏர்சிங் அப்படின்ற ஒரு மூலிகை. இந்த மூலிகை நாம முறைப்படி, இது காட்டுப்பகுதியில் தான் கிடைக்கும், எல்லா இடத்துக்கும் கிடைக்காது. இந்த ஏர்சிங் மூலிகையை நாம முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தனை பண்ணி இதை நாம அதுக்கு வேண்டிய பூஜைகள், இது இதுவும் மை வித்தையால் பண்ணலாம், இதுவும் தாய் தாயத்து வித்தையாகவும் பண்ணலாம். இது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். என் வீட்டில் இருந்தாலுமே அவ்வளோ நன்மை. சாதாரண விபூதி கிடையாது, எல்லாமே வந்து காயக்கல்பம் போட்ட ஒரு விபூதி தான். இந்த விபூதியை நாம நெற்றியில திலகமா இட்டுக்கிட்டு போனா ஒரு ஜுரமா இருந்தாலும் உடனே சரியாயிடும். அப்ப டாக்டர்கிட்ட போக வேணாமா அப்படின்னு கேட்காதீங்க, டாக்டர்கிட்ட போகணும், இதையும் பயன்படுத்தணும். உடனே குயிக்கா அவங்க வந்து அளந்து வெளியே வந்துடலாம். இப்ப ஏதாவது ஒரு துஷ்ட சக்தியால அவங்களுக்கு எதுவாவது பயந்து ஜுரம் வந்திருக்கும், அப்ப இதை வச்சுக்கிட்டு நம்ம டாக்டர் கிட்ட போகணும்னு அந்த மருந்தும் நல்லா வேலை செய்யும். அதுக்குதான் இந்த அந்த விபூதி வந்து ஒரு வசிய விபூதி தான். எப்படியாப்பட்ட துஷ்ட சக்தியா இருந்தாலும் விலகி போயிடும். அதுக்கு இந்த விபூதியால நல்ல பலன் கிடைக்கும்.
இதுக்கு முன்ன ஒரு வேற ஒரு விளம்பரத்தை வீடியோல பார்த்தேன். சரப்பை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தீங்க. அதை பத்தி ஒரு
ஆமா, தர்ப. ஆமா, இப்ப இந்த தர்ப அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு தர்ப. இந்த தர்ப இல்லாம எந்த காரியமும், அது ஒரு திருமணமா இருந்தாலும் சரி, எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கோவில் கும்பாபிஷேகமா இருந்தாலும் சரி, அந்த புரோகிதர், அந்த அந்த ஐயர் சொல்லக்கூடியவர் இது இல்லாம அந்த இடத்துக்குள்ள காலை வைக்க மாட்டார். இது இருந்தாதான் அந்த அந்த இடத்துல போய் காலை வச்சு அந்த மந்திரத்தை சொல்ல முடியும். இது இல்லாம ஒன்னும் பண்ண முடியாது. இந்த த தர்பைக்கு அவ்வளோ மகத்துவம். இந்த தர்பைய நாம வீட்டுல வச்சுக்கிட்டாலேவே நல்ல பலன். ஆனா இதோடைய நுனி கிழக்கு அத வடக்கு நோக்கி இருக்கணும். இதோடைய நுனி வடக்கு நோக்கி வைத்து கொண்டால் அவ்வளவு பலன், உள்ள துஷ்ட சக்தி உள்ள வராது. அவ்வளவு ஒரு நல்ல ஒரு மகத்துவமானது இந்த இந்த தர்ப குச்சி. இந்த தர்ப குச்சியை நாம மையாகவும் இட்டு கொள்ளலாம். இதுக்கு கரியாக்கி இதுக்கு வேண்டிய மூலிகைகளை வாசனை திரவியங்களை விட்டு மந்திரம் எல்லாத்துக்கும் மந்திர உச்சாடம் தான் மிக சிறப்பானது. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு லட்சம் தடவை மந்திர உச்சாடம் தான் இதுக்கு பலன். பண் வச்சுக்கிட்டு போனால் அவ்வளவு பலன். இந்த மூலி இந்த மைய நான் மூலம் கொடுக்குறோம். அதாவது இதெல்லாம் நாங்கள் போய் கண்டு எடுக்க முடியாது நேரத்தோட போய். இதெல்லாம் வந்து அதிகாலையில போய் பிரம்ம முகத்தை தான் எடுக்கணும். இது கடையில விற்கிறது வாங்குறதுல பலன் கிடையாது. இது அந் இது அந்த காட்டு பகுதியிலேயே நாம போய் கொண்டு வந்து அதுக்கு மந்திர உச்சாரணம் பண்ணாதான். அதனால இந்த தர்பைக்கு அவ்வளவு பலன். என்னம்மா இப்ப உங்களுக்கு அந்த வேலை விஷயம் எப்படி இருக்கு?
எனக்கு வேற விஷயம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. இப்ப அந்த முகத்துல தண்ணி அடிச்ச பிறகு அந்த முகத்துல உள்ள துஷ்ட சக்தி, இந்த சோர்வு அடைஞ்சு
ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க தண்ணி அடிச்ச பிறகு என் முகமே மாறிடுச்சு.
ம்
அப்புறமா நானே என்னடா இதுன்னு என் கண் எல்லாம் அப்படியே கொஞ்சமா தான் தெரியுது அளவுக்கு ஃபுல்லா தெரியல.
ம்
அதுக்கப்புறம் என்னடா இதுன்ற மாதிரி சரி ஒரு வேளை பூச்சி கடிச்சது என்ன சரி மாத்திரை மெடிக்கல் வாங்கி போட்டேன் சரியா.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் திருப்பி உங்களுக்கு கால் பண்ணி நான் கேட்ட பிறகு, இல்லம்மா நீ எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும், ஏன்னா இது ஒருத்தருக்கு நடக்கும் ஒருத்தருக்கு நடக்காது அப்படின்னீங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் நான் மறுநாள் வந்து உங்களை பார்த்து திருப்பி அந்த தண்ணியை அடிச்சிட்டு போன பிறகு அது கிளியர் ஆயிடுச்சு.
ம் ம் கிளியர் ஆயிடுச்சு.
ம். ஆனா நான் ரெண்டு நாள் மாத்திரை போட்டுட்டு அது சரியாகல. என் பேர் மஞ்சு சார். நாங்கள் வந்து இந்த ஐயா யூடியூப் மூலியமாக தான் நாங்கள் வந்தோம் இங்கே பார்க்கறதுக்கு. வந்த பிறகு ஜாதகம் பார்க்க தான் வந்தோம் மெயினாக. அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்த பிறகு எங்கள் பசங்களுக்காக எடுத்துகிட்டு வந்த ஜாதகம். அப்புறம் என் உன்னோட கை பார்க்கலாமான்னு கேட்டார். சரி பாருங்க அப்படின்ன பிறகு பார்த்துட்டு என் கையை பார்த்துட்டு உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குமான்னாரு. அப்புறமா நான் வந்து என்னோட பிரச்சனை வந்து சொன்னேன். ரொம்ப நாளாவே எதுவுமே எனக்கு ஒரு எது தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குது, ஒரு பிரச்சனை எனக்குள்ள இருந்துட்டே இருக்குது, அதுக்கு விடுவே இல்லாம இருக்குது அப்படின்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். அது வந்து நான் கிளியர் பண்ணிடுறேம்மா அப்படின்னாரு. சரின்ட்டு அவர் ஒரு மருந்து அடிச்சார் என் முகத்துல. நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்தோம். முகத்துல மருந்து அடிச்சோடனே நாங்கள் சரின்னு போயிட்டோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க எனக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு பிறகு மறுநாள் என்னோட மு- தூங்கி எழுந்து பார்த்தா என்னோட முகத்துல பாதி கண்ணு தெரியாத அளவுக்கு இருந்தது. என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு, இல்லம்மா எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கு மட்டும் என்ன அப்படின்ட்டு நானு சரின்னு ஒரு ரெண்டு நாள் மெடிக்கல்ல மாத்திரை போட்டேன், ஏதோ பூச்சி கடிச்சிருக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம இங்க தண்ணி அடிச்சது என்னோட மைண்ட்ல வரல, ஞாபகத்துல வரல. அதனால வந்து சரி இது எதுக்கு ஒரு ஃபோன் போட்டு கேட்டு பார்ப்போமே அப்படின்னு ஃபோன் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு ஃபோனை போட்டு நான் கேட்டேன், இந்த மாதிரின்னு. நீங்கள் உடனே எனக்கு கால் பண்ணியிருக்க வேண்டியதானம்மான்னு கேட்டார். நான் கேட்ட பிறகு அப்புறம் நீங்கள் வாங்கம்மா அப்படின்னாரு. நான் வந்து திருப்பி தண்ணி அடிச்சிட்டு போனேன். அடிச்சிட்டு போயிட்ட பிறகு மறுநாள் எனக்கு அந்த முகத்தில் இருந்தது சரியாயிடுச்சு. மாத்திரை போட்டுக்கூட எனக்கு எதுவுமே சரியாகலை. இது தண்ணி அடித்தோடனே எனக்கு அது முகம் கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்குள்ளே இருந்தது ஒன்று அது கிளியர் பண்ணிட்டாரு. கிளியர் பண்ண வரைக்கும் எனக்கு இப்போ எல்லாமே நார்மலாக இருக்குது. எனக்கு அதுக்கேற்ற ஒரு மை ஒன்று கொடுத்தாரு. அது நான் வச்சுக்கிட்டு போகிறேன். எனக்கு எல்லாமே ஓகேவா ஆகுது.
ஆ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயம் கிளியம் சவ்வம் ஓம் நசிமசி சிவாக. ஓம் எனமசி சிவாய நம, ஓம் நசிமசி சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவ சிவாய நம, ஓம் சிவாய நம. மஞ்சு மஞ்சுளாமா மஞ்சு மஞ்சு என்ற மஞ்சுளா, எந்த தீய சக்தியா இருந்தாலும் எந்த துஷ்ட சக்தியா இருந்தாலும் இது உடனே வெளியேறும்.
கொஞ்சம்.
ஓம் எனமசி ஓம் நசிமசி ஓம் சிவசிவா ஓம் நசிமசி ஓம் சிவாய நம, ஓம் சிவசிவாய நம, ஓம் நசிமசி சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவசிவாய நம, ஓம் எனமசி சிவாய நம, ஓம் நசிமசி சிவாய நம, ஓம் எனமசி சிவாய நம, ஓம் நசிமசி சிவாய நம, ஓம் ஓம் எனமசி ஓம் சிவசிவா ஓம் எனமசி ஓம் சிவாய நம. விட்டுருங்க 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 விட்டுருங்க. நாங்க கை கால நமக்கு எந்த பிரச்சனையா பக்தர்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நேரடியாக என்னை அணுகி அந்த பிரச்சனையை உடனடியா தீர்த்துக்க. இதால வாழ்க்கையில கொஞ்சம் நம்ம ஏமாந்துட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை செயலிழந்துரும். ஆகையால எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு கோமாவிலே இருந்தாலும் சரி, ஒரு கை கால் செயல் இழந்து போச்சு, ஒரு பக்கவாதத்திலே இருந்தாலும் நாம மூலிகையால அந்த உள்ளுக்கெல்லாம் இங்க எதுவும் கிடையாது, நாம ஜெயிச்சு காட்டணும். ஏன்னா இந்த சரீரம் போனா வராது. அதால இந்த சரீரத்தை காப்பாத்திக்கிறதுக்கு தெய்வீக மூலிகை தான். இங்க வேற எதுவும் மாயாஜாலெல்லாம் கிடையாது. மந்திரங் அதாவது வேற துஷ்ட சக்தி எல்லாம் இங்க ஏவி இதெல்லாம் கிடையாது. தெய்வீக மூலிகை தான். அந்த மூலிகைக்கு அவ்வளோ பவர். அந்த மூலிகை கொண்டு நாம எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நாம இது வரைக்கும் லட்சக்கணக்கான வந்து பலன் பெற்றிருக்காங்க. அதனால பக்தர்கள் பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, இப்ப நாம எங்க இருந்து பேசுறோம்னா சென்னையில குன்றத்தூர் குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையிலேயே தான் நம்ம இருக்கோம். இது பஞ்சாயத்து போர்டு சொல்லுவாங்க, நகராட்சி சொல்லுவாங்க. நகராட்சிக்கு ஒரு நாலு வீடு தன்னோன்னு நம்ம ஆஃபீஸ் தான் வந்து நேரடியாக பார்க்கலாம். இல்லை
இந்த தெரு பேர் ஏதாவது இருக்குங்களா?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, இந்த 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 இடத்துக்கு பேர் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. இபி ஆஃபீஸுக்கு குன்றத்தூர் இபி பஸ் ஸ்டாண்டுக்கு இல்லை இபி ஆஃபீஸுக்கு எதிரில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகும் வழியில் இந்த ஆஃபீஸ்.
பக்கத்துல ஏதாவது லேண்ட்மார்க் கோயில்?
பக்கத்தில் வந்து பெருமாள், இங்கே பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் கோவிலுக்கு ஒரு நாலு ஸ்டெப்பு தான் நடந்து வந்தால் போதும். Phone number nine eight four double zero double four eight one seven. இன்னொரு நம்பர் சொல்கிறேன், nine five triple zero four three nine six nine.